இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths third chapter எடுத்துக்காட்டு 3.41 பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபர்ஸ்ட் அப்ரிவேஷன், இருபடி சமன்பாடு kx square equal 8x plus 4x plus 81 equal 0 இன் மூலங்கள் மெய் மற்றும் சமம் எனில் கேயின் மதிப்பை காண்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட் சமன்பாடு பார்த்துக்கலாம். என்ன கொடுத்துட்டாங்க? நமக்கு ஒரு இருபடி சமன்பாடு கொடுத்துட்டாங்க. அதோடைய அது எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மெய் மற்றும் மூலங்கள் வந்து எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும் அப்படின்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. நம்மள என்ன கேட்குறாங்கன்னா அந்த கேன்ற இடத்துல இருக்கிற மதிப்பு மட்டும் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட் பாருங்க, கொஸ்டின் எடுத்து எழுதியாச்சு. இப்போது மெய் மூலங்கள் சமமாக இருக்கும், தீர்வு இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? டெல் ஈக்குவல் 0 வந்த இடத்துல என்ன, டெல் ஈக்குவல் 0 வந்தால் தான் மூலங்கள் வந்து சமமாக இருக்கும். சரிங்களா? அதே போல் தீர்வு உண்டு. அப்போது டெல்லோட ஃபார்முலா என்ன நமக்கு இந்த இடத்துல del equal b square minus 4ac எழுதுவோமா? But இந்த இடத்துல கொஞ்சம் சேஞ்சிங், நம்மள கேவோட மதிப்பு தான் கேட்குறாங்க. கே மாற்றிக்கோங்க. இப்போ என்ன வரும்? டெல்லுக்கு பதில் formula b square minus 4ac equal 0. சரிங்களா? இந்த இதில் பாருங்கள், ஏபிசின்ற மதிப்பு எடுத்து எழுதிக்கலாமா? ஏவோட மதிப்பு என்ன? ஃபஸ்ட்டு கே. பியோட மதிப்பு என்ன? எக்ஸுக்கு முன்னாடி இருக்கிறது மைனஸ் 8k plus 4. அடுத்து சியோட மதிப்பு என்ன? 81. சரிங்களா? இப்போ இந்த மதிப்பெல்லாம் இதை பதிவு செய்யலாமா? பிக்கு பதில் என்ன பண்ணலாம்? Minus 8k plus 4 whole square கொடுத்துருக்காங்களா? அப்போது இது ஒரு டேர்ம், இதுக்கு மேலே ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? அடுத்து மைனஸ் 4 அப்படியே வந்துடும். ஏவோட மதிப்பு என்ன? கே இன்ட்டு சியோட மதிப்பு என்ன? 81 ஈக்குவல் 0. இப்போது இந்த ஸ்கொயரை உள்ளே கொண்டு போய்க்கணும், என்ன வரும்? மைனஸ் ஸ்கொயர், இங்கே என்ன 8k plus 4 whole square. Minus square பண்ணால் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அப்போ என்ன வரும்? 8k plus 4 whole square மட்டும் வருமா? ஸ்கொயரை உள்ளே கொண்டு போயிருக்கும் போது மைனஸ் 4 இன்ட்டு கே, 4 கேவா? 4 81 பிறகுனா 324 வரும். இந்த கே அப்படியே வந்துடும். இங்கே வர மைனஸ் ஈக்குவல் 0. இந்த டேர்ம் நமக்கு எப்படி இருக்குது? A plus b whole square மெத்தடில் இருக்கா? அப்போ எப்படி எழுதலாம்? A square plus b square plus 2ab இந்த மெத்தடில் எழுதலாமா? அப்போ பிரித்து எழுதும் போது பாருங்க என்ன வரும்? 8k square plus 4 square plus 2 into 8k into 4, இங்கே அடுத்து மைனஸ் 324k equal 0. சரிங்களா?
இப்போ ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்கும்போது என்ன வரும்? 8 square into k square plus 4 square பண்ணால் 4 இன்ட்டு 4 16 ப்ளஸ் 2 இன்ட்டு 8 16, 16 கே. 16ஓட ஒரு 4 பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 16 இன்ட்டு 4 64. கே அப்படியே வந்துடுமா? மைனஸ் 324 கே ஈக்குவல் 0. இப்போ 8 ஸ்கொயர் பண்ணால் 8 இன்ட்டு 8 64 கே ஸ்கொயர் ப்ளஸ் 16. இங்கே ப்ளஸ் 64 இருக்குது, இங்கே மைனஸ் 324 இருக்குது. சரிங்களா? அப்போ கழிக்கலாமா? கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? 260ன்னு வருமா? இந்த 260 கே, இந்த கேவும் எடுத்து எழுதணும். பெரியனுக்கான குறி மைனஸ், அப்போ என்ன வரும்? மைனஸ் 260 கே ஈக்குவல் 0. இது ஆர்டராக எழுதலாமா? இப்போ என்ன வரும்? 64 கே ஸ்கொயர் மைனஸ் 260 கே ப்ளஸ் 16 ஈக்குவல் 0. சரிங்களா? இப்போ இது வந்து இருபடி சமன்பாடு வடிவத்துக்கு நம்ம கொண்டு வந்துச்சு. என்ன பண்ணலாம்? இதை காரணிப்படுத்தலாமா? காரணிப்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த டேர்ம் நம்ம இன்னும் கொஞ்சம் சுருக்கிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம்? காமனாக இந்த நம்பர்ஸ் நமக்கு எதால் வகுப்படுன்னு பாருங்கள். எல்லாமே 4ஆல் வகுப்படுமா? அப்போ 4ஆல் வகுப்படும் போது இருபுறமும் 4ஆல் வகுக்க, ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க. 4 வகுக்கும் போது 64 k square divide by 4 minus 260 k divide by 4 plus 16 divide by 4 equal 0 divide by 4. சரிங்களா? ரெண்டு பக்கமும் வகுக்கணும். ஒரு நாங்க நாங்க, ஒரு நாங்க நாங்க, மீதி ரெண்டு இருக்கா? 24 எத்தனை நாள் இருக்குது? 6. 6 நாங்க 24. இப்போ என்ன வரும்? 16. இந்த கே ஸ்கொயர் அப்படியே வந்துடும். இங்கே மைனஸ் அப்படியே வரும். ஒரு நாங்க நாங்க, இங்கே என்ன வரும்? 6 நாங்க 24க்கு மீதி ரெண்டு இருக்கா? இப்போ 20. ரெண்டு போடும்போது 20. 20ல் எத்தனை நாள் இருக்குது? 5. அப்போது 65 கேன்னு வருமா? ப்ளஸ் ஒரு நாங்க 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 16. 4 ஈக்குவல் 0 கொண்டு பெருக்குனால வகுத்தாலும் 0 தான். அப்போ 0 ஆகிடும். இதுக்கு மேலே நமக்கு சுருக்க முடியாது. காரணிப்படுத்தலாமா? இப்போ இங்கே முதல்ல என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை கொண்டு இந்த கடைசி நம்பரை பெருக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ 16 கொண்டு 64 பெருக்கணும். பெருக்கணும் என்ன வரும்? 4 பெருக்குன்னா 64. இங்கே மைனஸ் 65. பெருக்குனா நமக்கு 64 வரணும். கூட்டினால கழிச்சாலும் மைனஸ் 65 வரணும். இப்போ என்ன பண்ணலாம்? 64 இன்ட்டு மைனஸ் 1 போட்டுக்கலாம். 64 இன்ட்டு 1, 64 1 பெருக்குனா 64. இங்கே மைனஸ் இருக்குது, மைனஸ் 65. அப்போ ரெண்டுத்துக்கும் மைனஸ் போடுவோம். மைனஸ் 64 இன்ட்டு மைனஸ் 1, மைனஸ் மைனஸும் ப்ளஸ்ஸு, 64 இன்ட்டு 1 64, மைனஸ் 64 மைனஸ் 1 குறி ஒரே மாதிரி இருக்கும்போது கூட்டினா மைனஸ் 65. சரிங்களா? இப்போ முன்னே இருக்கிறத வந்து ரெண்டுத்துக்கும் பிரித்து எழுதலாமா? இப்போ என்ன வரும்? 16 16 ரெண்டு பக்கம் வந்து போட்டோமா? இப்போ கே ஸ்கொயர் இருக்குது. இங்கே 16 கே, இங்கே ஒரு 16 கே.
இப்போ இதை நம்ம ரிமூவ் பண்ண முடியாது, ஆனால் இதை நம்ம ரிமூவ் பண்ணலாம். இப்படி ஒரு 16 16, 4 16 64. இப்போ எடுத்து எழுதும் போது என்ன வரும்? இங்கே 1 கேவா, அப்போ கே மட்டும் போட்டுக்கலாம். 1 போடலாம் 1 தான், போடலாம் 1 தான். மேலே -4. அதே போல் இங்கே 16 கே அப்படி தான் வரும், ஏன் ரிமூவ் பண்ணல. மேலே -1 ஈக்குவல் 0. 0 ரெண்டுத்துக்கு பிரித்து எழுதும் போது k minus 4 equal 0 comma 16k minus 1 equal 0. இந்த -4 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 4ஆக மாறுமா? அப்போ என்ன ஆகும்? கே ஈக்குவல் ப்ளஸ் 4 கமா 16 கே மட்டும் வரும். இந்த -1 இங்கே வந்துச்சுன்னா ப்ளஸ் 1 மாறுமா? ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கே மதிப்பு மட்டும்தான் வேணும். கே மட்டும் வச்சுட்டு இங்கே பெருக்கல் இருக்கிற 16 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வரும். இப்போ 1/16. இதை ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இந்த 4 இது முடிஞ்சால் பிளாக்கில் கொடுத்து பாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த 4 கேயின் மதிப்புகள், கேயின் மதிப்புகள் என்னது? 4 1 4 மற்றும் 1/16 1. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ரெண்டாவது சப்டிவிஷன். ரெண்டாவது சப்டிவிஷனுக்கான கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? K plus 9 into x square plus k plus 1 into x plus 1 equal 0 இன் மூலங்கள் மெய் இல்லை எனில் கேயின் மதிப்பை காண்க. நமக்கு ஒரு இருபடி சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க? மெய் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூலங்கள் மெய் இல்லைன்னு கொடுத்துட்டு கேவோட மதிப்பு மட்டும் கேட்குறாங்க. மூலங்கள் மெய் இல்லைன்னு சொன்னாவே அங்கே தீர்வும் இருக்காது. சரிங்களா? அப்போது மூலங்களும் மெய் கிடையாது, தீர்வும் கிடையாது. இது நமக்கு தேர்ட் மெத்தட் மாதிரி. சரிங்களா? இப்போது கொஷின் எடுத்து எழுதியாச்சு இருபடி சமன்பாடு. முதல்ல என்ன பண்ணலாம்? ஏபிசியோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ ஏவோட மதிப்பு என்ன? கே ப்ளஸ் 9 ஃபஸ்ட் இருக்கிறது. அடுத்து பினோட மதிப்பு என்ன? ரெண்டாவது இருக்கிறது கே ப்ளஸ் 1. அடுத்து சியோட உறுப்பு மதிப்பு மாறிலி 1. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? நமக்கு இங்கே மெய் மூலங்கள் கிடையாது. மெய் மூலங்களே கிடையாதுன்னா மதிப்பு நமக்கு எப்படி இருக்கும்? ப்ளஸ் மதிப்பாக இருக்கும், சாரி மைனஸ் மதிப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போது மைனஸ் வேல்யூவாக இருக்கும்போது நமக்கு இங்கே மூலங்கள் கிடையாது. அப்போ அதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? டெல் லெஸ் தென் 0. இந்த சிம்பிளுக்கான மீனிங் நமக்கு மெய் மூலங்கள் இல்லை. சரிங்களா? அப்போது டெல்லுக்கான ஃபார்முலா என்ன? பி ஸ்கொயர் மைனஸ் 4AC. இங்கே ஈக்குவல் போடக்கூடாது, இங்கே லெஸ் தென் கொடுத்துருக்காங்களா, அப்போ லெஸ் தென் தான் போடணும். ஈக்குவல் 0. பினோட மதிப்பு என்ன? கே ப்ளஸ் 1, இங்கே ஸ்கொயர் இருக்குது, அப்போ ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? கே ப்ளஸ் 9. சினோட மதிப்பு என்ன? 1 லெஸ் தென் 0. இது நமக்கு எப்படி இருக்குது? ஏ ப்ளஸ் பி மெத்தடில் இருக்கா?
அப்போது ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னால் எப்படி போடுவோம்? A square plus b square plus 2ab. சரிங்களா? அப்போ மாற்றி எழுதலாமா? என்ன வருங்க? K square plus 1 square plus 2 into k into 1 வருமா? மைனஸ் 4 கொண்டு உள்ளே பெருக்கலாமா? என்ன வரும்? மைனஸ் 4 உள்ளே கொண்டு பெருக்குனா minus 4 into K minus 4k plus into minus minus. ஏன்னா ஒன்று கூட பெருக்கும் போதும் அதே தான் கிடைக்கும். அதனால தான் இது மட்டும் எடுத்து பெருக்கிறோம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 4 into 9 36 less than 0. சரிங்களா? இப்போ என்ன வரும்? K square plus 1 plus 2 into k 2k, 1 கூட பெருக்கும் போதும் 2k தான் கிடைக்கும். Minus 4k minus 36 less than 0. சரிங்களா? இப்போ என்ன ஆகும்? கே ஸ்கொயர் என்ன இருக்குது? Plus 2k minus 4k less பண்ண என்ன வரும்? மைனஸ் 2k வருமா? இங்கே பாருங்கள், ப்ளஸ் 1 மைனஸ் 35 கழிச்சா என்ன வரும்? மைனஸ் 35. பெரிய குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் லெஸ் தென் 0. இப்போது காரணி மெத்தடில் வந்துடுச்சு. காரணிப்படுத்தலாமா? இதுவுமே இல்லை 1. இப்போ 1 இன்ட்டு 35 35 தான். மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 35. எனக்கு இது மைனஸ் 2ஆ? மைனஸ் 2. இப்போ பிறகுனா 35 மைனஸ் 35 ஒன்று கூட்டினால கழிச்சாலும் மைனஸ் 2 வரணும். இப்போ என்ன பண்ணலாம்? 7 5 போட்டுக்கலாமா? ரெண்டுலேயும் மைனஸ் இருக்குது. இப்போ பெரிய எண்ணுக்கு போட்டுக்கலாம். மைனஸ் 7 இன்ட்டு ப்ளஸ் 5 plus into minus minus 7 into 5 35. Minus 2லேருந்து plus 5 கழிச்சிட்டா minus 2. சரிங்களா? இங்கே கே ஸ்கொயர் இருக்குது. அப்போ இங்கே ஒரு கே வரும், இங்கே ஒரு கே வரும். எடுத்து எழுதும் போது k minus 7 into k plus 5 less than 0. இப்போ இதை தனித்தனியாக ஃபார்முலா படி எடுத்து எழுதிக்கலாமா? இதுக்கு என்ன ஃபார்முலா? சைடில் எழுதிக்கோங்க, அதுக்கு நேராகவே கூட. இந்த k minus 7 into k plus 5 இருக்குது. இது நமக்கு எப்படி இருக்குது? X minus alpha into x minus beta less than 0. இந்த மெத்தடில் இருக்கா? இந்த மாதிரி நமக்கு வந்துச்சுன்னா அது எப்படி நம்ம எழுதணும்? Alpha less than x less than beta இப்படி எழுதணும். அப்போ அதுபடி மாற்றி எழுதும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே ஆல்ஃபான்ற இடத்துல நமக்கு என்ன இருக்குது? மைனஸ் 7. அதே போல் பீட்டா 5 இருக்கா? இதை நம்ம இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுவோம்? K minus 7 less than 0 ஒன்றும் k plus 5 less than 0 1 எடுத்து எழுதுவோமா? அப்போ இந்த பக்கம் மைனஸ் 7 ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 7ஆக மாறும். அப்போ கே லெஸ் தென் ப்ளஸ் 7 ப்ளஸ் 5 இங்கே வரும்போது மைனஸ் 5ஆக மாறுமா? அப்போ கே லெஸ் தென் மைனஸ் 5. இப்போ இந்த மெத்தடில் இருக்கிறத இப்படி பிரித்து எழுதும் போது எப்பயும் மைனஸ் மதிப்பு இந்த பக்கம் வரும். மைனஸ் மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸு. எப்பயுமே நம்ம கிராஃபில் போடும்போது ஜீரோ, இந்த ப்ளஸ் மதிப்புகள் வரும், இந்த பக்கம் மைனஸ் மதிப்புகள் வரும். அப்போ அதுபடி மைனஸ் 5 இந்த பக்கம் வருமா? ப்ளஸ் 7 இந்த பக்கம் வரும். சரிங்களா? அப்போ நம்ம எடுத்து எழுதியாச்சு. சென்டரில் எக்ஸ் இருக்கா? எக்ஸ் என்ன நமக்கு கே கொடுத்துருக்காங்க. அப்போது இங்கே சென்டரில் கே, இங்கே லெஸ் தென். சரிங்களா?